தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கூட்டணி கட்சி நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டத்திற்கு அதை இங்கே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வடக்கு மாவட்ட கழக செயலாளர் கீதா ஜீவன் அவர்களே, இந்த கூட்டத்திலே பங்கேற்று உரையாற்றிய காங்கிரஸ் கட்சியின் மாநகர மாவட்ட தலைவர் CS Muralidharan அவர்களே, காங்கிரஸ் கட்சியின் வடக்கு மாவட்ட தலைவர் பே சீனிவாசன் அவர்களே, மதிமுகவின் மாவட்ட கழக செயலாளர் ரமேஷ் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் அர்ஜுனன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஞானசேகர் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட கழகத்தின் செயலாளர் அகமது இக்பால் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாவட்ட செயலாளர் மீரா சா அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் திரு மோத்தி அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்து இங்கு உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகளின் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் கதிரேசன் அவர்களே, ஆதித்தமிழர் கட்சியின் மாவட்ட இளைஞரணி செயலாளர் வினோத் மீனாட்சி அவர்களே, சமத்துவ மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் இங்கே முதலிலே உரையாற்றிய அற்புதராஜ் அவர்களே, ஆதித்தமிழர் பேரவையின் தோழர் செண்பகராஜ் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் ஜெகன் அவர்களே, மாநகர செயலாளர் ஆனந்த சேகரன் அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சியின் நிர்வாகிகளே, ஒன்றிய மாவட்ட அளவிலே பொறுப்பிலே இருக்கக்கூடிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்களுக்கு தேர்தலை பற்றி, தேர்தலை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி அதிகம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்னை விட தேர்தல் களத்திலே இன்னும் அதிக பயிற்சியும், தேர்தலை எப்படி வழிநடத்துவது, எதிர்கொள்வது என்பதிலே உங்களுக்கு அந்த புரிதலும் நிச்சயமாக இன்னும் அதிகமாக இருக்கும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதனால இந்த தேர்தல் என்ன, இந்த தேர்தலை நாம் ஏன் எதிர்கொள்ள வேண்டும், எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற என்னுடைய கருத்துக்களை மட்டும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த தேர்தல், இங்கே பேசியவர்கள் எல்லாம் குறிப்பிட்டு சொன்னதை போல, இந்த தேர்தல் என்பது வெறும் தேர்தல் மட்டும் இல்லை. இது ஒரு களம், ஒரு போராட்ட களம், வாழ்வா சாவா என்று சொல்லக்கூடிய ஒரு களமாக இன்று இந்த தேர்தல் களம் நமக்கு மட்டுமில்லை, இந்தியா முழுவதிலேயும் இருக்கக்கூடிய ஜனநாயகத்திலே நம்பிக்கைக்குரிய ஒவ்வொருவருக்கும் இந்த தேர்தல் களம் என்பது வாழ்வா சாவா என்று நினைக்கக்கூடிய ஒரு களமாக மாறியிருக்கிறது. தொடர்ந்து மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி மாநிலங்களிலே இருக்கக்கூடிய கட்சிகள் மீது அவர்கள் வீசக்கூடிய ஏவக்கூடிய அச்சுறுத்தல்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவங்களுக்கு எதிராக பிஜேபி ஆதரவு இல்லாத, பிஜேபியாக இல்லாத அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள், அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள், நிர்வாகிகள், மற்ற கட்சிகளை சார்ந்தவர்கள் மீது எப்படிப்பட்ட வன்முறைகள், அது அவர்கள் கையிலே இருக்கக்கூடிய துறைகளாக இருக்கட்டும், என்போர்ஸ்மெண்டாக இருக்கட்டும், ஐடியாக இருக்கட்டும், சிபிஐயாக இருக்கட்டும், இது அத்தனையும் பயன்படுத்தி அவர்களை தொடர்ந்து அச்சுறுத்தக்கூடிய, தனக்கு எதிராக எந்த ஒரு கட்சியும் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது. மறுபடியும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தா இந்த நாட்டில் ஜனநாயகம் என்பதே இல்லாத ஒன்றாக மாறிவிடும். எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு அரசியல் தலைவரும் பிஜேபி, RSS, பஜ்ரங்கள் தாண்டி ஒரு அரசியல் தலைவர் இந்த கட்சியில இந்த நாட்டில் இருக்க முடியாத ஒரு சூழல் உருவாகிவிடும் என்பதை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம யாரும் அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை, நம்முடைய கருத்துக்களை, சிந்தனைகளை வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழல் உருவாகிவிடும். நாம் பார்த்துட்டு இருக்கோம். ஊடகத்துறையை சேர்ந்த எத்தனை நண்பர்கள், சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், புரட்சியாளர்கள் எத்தனை பேர் கடந்த 5 ஆண்டுகளிலே கொலை செய்யப்பட்டிருக்காங்க. கல்புர்கியாக இருக்கட்டும், இங்கே கர்நாடகால எத்தனை பேர் என்று கணக்கிலே எடுக்க முடியாத அளவிற்கு இங்கே சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், ஊடகத்துறையை சார்ந்தவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், கொலை செய்யப்பட்டிருக்காங்க. எனக்கு எதிராக யாரும் பேசக்கூடாது, சிந்திக்க கூடாது, இதுதான் அவர்களுடைய நிலைப்பாடு.
அது மட்டும் இல்லை, அங்கே வேறு சமூகங்களை, மார்க்கங்களை, மதங்களை சார்ந்தவர்கள் எந்த அளவிற்கு கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், எந்த அளவுக்கு அச்சுறுத்தப்படுகிறார்கள், வன்முறை அவர்கள் மீது எப்படி ஏவப்படுகிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு உதாரணத்துக்கு ஜுனைத் என்ற ஒரு இளைஞன் ட்ரெயின்ல வந்துட்டு இருக்கான். சொல்லுவோமே, பதின்ம வயதில் அந்த பருவத்திலே இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் தலையில தொப்பி போட்டிருந்தான் என்ற ஒரே காரணத்திற்காக அவனை நீ எந்த மதம் என்று கேட்டு அவன் தாக்கப்பட்டு அந்த இளைஞன் உயிரிழக்கக்கூடிய ஒரு நிலை. என்ன உணவு வீட்டில் சமைக்கப்படுது என்று கேட்டு அவர்கள் தெருவிலே இழுத்து கொண்டு வந்த இளைஞர்கள், முதியவர்கள், வயதான ஒருத்தர் தெருவில் இழுத்துட்டு வந்து போட்டு அடிச்சு கொல்லக்கூடிய ஒரு நிலை. ஆனால் ஆளும் பிஜேபி அதை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்கல, பிரதமர் வாயவே திறக்கல இன்னைக்கு வரைக்கும். தலித் சகோதரர்கள் சகோதரிகள் மீது இந்துக்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்துக்களை மட்டும்தான் நாங்க பாதுகாப்போங்கிறாங்க. அவர்களையாவது பாதுகாக்கிறாங்களா? இல்லை. தலித் சகோதரர்கள் மீது ஏவப்பட்ட நாடெங்கும் ஏவப்படக்கூடிய வன்முறைகள் என்ன? குஜராத்ல என்ன நடந்தது? இவங்க ஆட்சிக்கு வந்தவுடன், பிஜேபி ஆட்சிக்கு வந்தவுடன் அங்க என்ன நடந்தது? அங்க இருக்கக்கூடிய சகோதரர்கள் எல்லாம் தெருவில் வந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக போராட வேண்டிய ஒரு நிலை. பெண்கள் ஒரு பிஜேபியை இங்க இவ்வளவு வன்முறை பொள்ளாச்சியில நடந்திருக்கு. பிஜேபியை சார்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சொல்றார், உனக்கு எந்த பொண்ணை பிடிச்சிருக்கோ சொல்லு, உங்க அம்மா அப்பா சரின்னா நான் தூக்கிட்டு வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். பெண்கள் என்ன பொருளா? இதுதான் நீங்க அவங்களுக்கு வைத்திருக்கக்கூடிய, அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய மரியாதையா? இப்படி யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத, நீங்க வேற மதத்தை சார்ந்தவர்களாக மட்டும் இருந்தா கூட இல்ல, நீங்க மறுபடியும் மறுபடியும் வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஹிந்து மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நீங்கள் ஹிந்துத்துவாவை சாராதவர்களாக இருந்தால் உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற அந்த நிலைதான். இவங்களுக்கு ஹிந்து மதத்து மேல மரியாதை கிடையாது, யார் மனிதர்கள் மீது மரியாதை கிடையாது. RSS இருக்கணும், பஜ்ரங் தளா இருக்கணும், அவங்க சொல்லக்கூடிய அந்த வழிமுறையை சார்ந்தவர்களாக இருந்தால் தவிர இந்த நாட்டிலே பாதுகாப்பே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த நாட்டை அழைத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இங்க யாருக்குமே ஒரு எதிர்காலம் என்பதே இல்லை. இளைஞர்கள் ஒவ்வொரு ஆண்டும் 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தார். இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல யாருமே இந்த நாட்டில் முதலீடு செய்வதற்கு தயாராக இல்லை. டிமானிட்டைசேஷன், பண மதிப்பிழப்பு, ஒரே நாள் இரவு. பிரதமர் இதுவரைக்கும் என்னைக்காவது இப்படிப்பட்ட அறிவிப்புகளை செஞ்சிருக்காங்களா? ரிசர்வ் பேங்குக்கு இது தெரியுமான்னு கூட தெரியல, ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு இது தெரியுமான்னு கூட தெரியல. பிரதமர் அறிவிக்கிறார் இரவு 8 மணிக்கு மேல இனிமேல 1000 500 செல்லாது. எத்தனை தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை வியாபாரிகள் பாதிக்கப்பட்டார்கள். அன்னைக்கு வாங்கின அந்த கடன்ல இருந்து இன்னும் மீள முடியாமல் இன்னும் எத்தனை குடும்பங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த நாட்டுல பெரிய பெரிய கார்ப்பரேட் முதலாளிகள் மட்டுமே வாழ முடியும். இடையிலே இருக்கக்கூடிய தொழில்கள், தொழிற்சாலைகள், வியாபாரிகள் இங்கு தலை தூக்கவே முடியாத ஒரு நிலை. எத்தனை தொழிற்சாலை மூடிட்டு போகக்கூடிய ஒரு சூழல் தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்க, திருப்பூரே இல்லை. ஜிஎஸ்டியை கொண்டு வந்து அங்க இருக்க முதலாளிகளை விடுங்க, அங்க இருக்கக்கூடிய தொழிலாளிகள், ஒரு தொழிற்சாலை மூடுகிறது, மூடப்படுகிறது என்றால் அங்கே எத்தனை தொழிலாளிகள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கை, அந்த குடும்பங்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும்? ஆனா இதை பத்தி எதை பத்தியுமே கவலைப்படாத ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுவரை 45 ஆண்டுகள்ல இவர்களுடைய சாதனை என்னவென்றால், இந்த நாடு முன்னேறவில்லை முன்னேறவில்லை என்று பிரதமர் மோடி அவர்கள் அறிவித்தாரே தேர்தலுக்கு முன்னால், ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம். இந்தியா சுதந்திரம் பெற்று பிறகு இன்று நாம் சந்தித்திருக்கக்கூடிய வேலையில்லா திண்டாட்டம் என்பது 45 ஆண்டுகளிலே இந்தியா கண்டிராத வேலையில்லா திண்டாட்டத்தை இங்கே கொண்டு வந்து இந்த மக்களுக்கு, வாக்களித்த மக்களுக்கு பரிசாக அளித்திருக்கிறாரே, அது ஒண்ணுதான் அவருடைய சாதனை. தேர்தல் நேரத்திலே பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறார்கள். அதை சரி செய்வதற்கான வழிமுறைகளை, நமக்கு இருக்கக்கூடிய அந்த முரண்களை சரி செய்வதற்கு எதையும் செய்யாமல், அதை கூட இதே மோடி தான் தேர்தலிலே ஓட்டு கேட்டுக் கொண்டிருந்த பொழுது என்ன சொன்னார்? தன்னுடைய ஜவான்களை, தன்னுடைய ராணுவ வீரர்களை காப்பாற்ற முடியாத ஒரு ஆட்சி, பதவியிலே இருப்பதற்கு அருகதை இல்லாத ஆட்சி, தூக்கி போடுங்க. இன்று யார் அந்த நிலையிலே இருக்கிறார்? இதே மோடி, எந்த மோடி இதை சொல்லி ஓட்டு கேட்டாரோ வாக்கு கேட்டாரோ அதே மோடி அவர்கள் இன்று நம்முடைய ராணுவ வீரர்களை காப்பாற்ற முடியாமல் அதை கூட பகடைக்காக தேர்தல் பிரச்சாரமாக மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மோசமான நிலைக்கு இந்த நாட்டை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய இன்னொரு ஆட்சி, அது தனியா கட்சின்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா அது பிஜேபியோட பி டீம் தான் இங்க ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அதிமுக, எடப்பாடி பழனிசாமியோடைய ஆட்சி. அவர்களுக்கு வேதாந்தா முக்கியம், அவர்களுக்கு ஸ்டெர்லைட் இங்கே தொடர்ந்து இயங்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக போராடிய மக்கள் மீது வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு இருக்கக்கூடிய ஆட்சி. இவங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அவர்களும் பிஜேபியும் நீ எதிர்த்து கேள்வி கேட்டீங்கன்னா உன்னை அடக்குவோம், வன்முறையை ஏவுவோம், கொலை செய்வோம் என்ற அந்த நிலைப்பாட்டை எடுக்கக்கூடியவர்கள். அதே வழியில இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி போராடிய மக்கள் மீது வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு துப்பாக்கி சூடு நடத்தி 13 பேரை கொலை செஞ்சிருக்காங்க இதே மண்ணுல. இங்கே பேசிய சகோதரர் அண்ணன் வைகோ அவர்கள் தொடர்ந்து இந்த ஸ்டெர்லைட்டை மூடணும் என்பதற்காக போராடி கொண்டு வரக்கூடியவர். நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வரும் பொழுது இங்கே நாம் இழந்திருக்கக்கூடிய அத்தனை உயிர்களுக்கும் நீதியையும் நியாயத்தையும் பெற்று தருவோம் என்பதை நான் உங்களுக்கு உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி எந்த திசையில் திரும்பினாலும், அது விவசாயிகளாக இருக்கட்டும், பெண்களின் பாதுகாப்பாக இருக்கட்டும், இது இளைஞர்களுடைய எதிர்காலமாக இருக்கட்டும், இந்த நாட்டின் பொருளாதாரமாக இருக்கட்டும், மத நல்லிணக்கமாக இருக்கட்டும், ஜாதிகளை தாண்டிய ஒரு சகோதரத்துவமும் அமைதியும் நிலவக்கூடிய ஒரு வாழ்க்கை நெறியை உருவாக்குவதாக இருக்கட்டும், எல்லா விதத்திலும் தோல்வி அடைந்திருக்கக்கூடிய ஒரு ஆட்சிதான் மத்தியிலே இருக்கக்கூடிய பிஜேபி, இங்கே இருக்கக்கூடிய அதிமுக ஆட்சி. இவங்க இந்த தேர்தலை தாண்டி இந்த மண்ணிலே அவர்கள் நிலை பெற்றால் மறுபடியும் ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு சூழல் உருவாகி விட்டதென்றால் நாம் உணர்ந்திருக்கக்கூடிய அறிந்திருக்கக்கூடிய இந்தியா என்பதை மறந்துவிட வேண்டிய ஒரு நிலை உருவாகிவிடும் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இங்கே பேசிய சகோதரர் இது விடுதலைக்காக போராடிய மண் என்றார். இந்த விடுதலை என்பதே இல்லாத ஒன்றாக, நம் ஒவ்வொருவரின் விடுதலையும் பறிக்கப்பட்ட ஒன்றாக, சுதந்திர காற்று என்பதே இந்த மண்ணிலே இல்லாத ஒன்றாக மாறக்கூடிய சூழலை அவர்கள் உருவாக்குவார்கள். நான் சொல்கிறேன், நான் அதிகப்படியான ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறேன் என்று நினைக்காதீர்கள். நாசிக்களுக்கும் இவர்களுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை.
இங்கே இருக்கக்கூடிய எடப்பாடியாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சியாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் ஒத்த பாதையிலே அதை நோக்கித்தான் செல்லக்கூடியவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொண்டு நம்மை காப்பாற்றிக் கொள்ள, நம் பிள்ளைகளை காப்பாற்ற, இந்த நாட்டை காப்பாற்ற, தமிழ் மண்ணை காப்பாற்ற தொடர்ந்து இந்த தேர்தலை ஒரு போர்க்களமாக நினைத்து நாம் போராட வேண்டும். நன்றி, வணக்கம்.